இப்போ இருக்கிற திரைப்படங்களுக்கும் அந்த காலத்தில் இருந்த திரைப்படங்களுக்கும் உண்டான வித்தியாசங்கள் என்னன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த கால திரைப்படங்களை விட இந்த கால திரைப்படங்கள் பல விஷயங்களை முன்னேறி இருக்கு. Music, camera, editing, directorial touches எல்லாமே நான் இல்லைன்னு நான் சொல்கிறேன். Art, outdoor location. But இதெல்லாம் முன்னேறினா ரசிப்பாங்க. ஆனால் எது முன்னேறணும்னா கதை முன்னேறணும், சொல்லக்கூடிய கருத்து முன்னேறணும். அது ரொம்ப பின்தங்கி இருக்கு, முன்னேறல, நாட்டை சீரழிக்கிறது. அதனால சமுதாயம் சீர்கெடுது. அதில் ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டால் தான் நம்ம சமுதாய மாற்றங்களை பார்க்க முடியும். இன்றைக்கி மேடையில் பேசுறச்சே சொன்னாங்க, வீரபாண்டிய கட்டபொம்மன், கர்ணன், கப்பலோட்டிய தமிழன் படங்கள்லாம் பற்றி சொன்னாங்க. நீங்கள் கேட்டிருப்பீங்க நினைக்கிறேன். இன்னைக்கு இருக்கிற ஆர்டிஸ்டில் பாலி, ரஜினி இல்லாமல் கமல் இல்லாமல் வேற யாரையாவது அந்த மாதிரி நினைச்சு பார்க்க முடியுது? நான் சொல்றது வீரபாண்டிய கட்டபொம்மனே இல்லை, நான் சொல்றது இந்த மாதிரி படங்கள். எனக்கு தெரிஞ்ச கடைசியில் வந்தது சிறைச்சாலை, அதுக்கப்புறம் படமே வரல இல்லை அந்த மாதிரி. பட் இன்னைக்கு நீங்க பார்த்தீங்க ஆடிட்டோரியத்தில் கிட்டத்தட்ட அவ்வளவு மாணவ மாணவியர்கள் இருந்திருந்தாங்க. Pin drop silence. அவங்களுக்கு ஏதோ தேடுறாங்க, தேடுறதை இந்த கால திரைப்படங்கள் கொடுக்கல, கெடுக்கிறது. கேட்டால் மக்கள் மேலே பழிய போடுறாங்க, மக்களை விரும்புகிறாங்க. இந்த நிலை மாறுறதுக்கு தான் நாங்கள்லாம் போராட முடியல, வயசாயிடுது, வேண்டிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது, அந்த கால அரசியலுக்கும் இந்த கால அரசியலுக்கும் என்ன வித்தியாசம் தெரியல. நான் அந்த காலங்கிறது 1967க்கு முன்னாடி பிரிச்சுட்டேன். 1967க்கு முன்னாடி இருந்தது அரசியல், 1967க்கு அப்புறம் இருக்கிறது பெருவாரியா வியாபாரம், அரசியல் கிடையாது. அதான் நான் ஒரு மீட்டிங்கில் சொன்ன மாதிரி என் காலகட்டத்தில், அதாவது 47க்கு அப்புறம் வாழ்ந்த தலைவர்கள் தான் நினைச்சு பார்க்கறச்சு கையெடுத்து கும்பிடக்கூடிய தலைவர்கள் ஒன்று ஏழையாகவே வாழ்ந்த காமராஜ், ரெண்டாவது ஏழைகளுக்காகவே வாழ்ந்த எம்ஜிஆர். அப்புறம் நம்ம தேடி கண்டுபிடிக்க முடியல. நான் சொல்றேன், இந்த சத்தியமங்கலத்திலேருந்து ஒரு தலைவர் வரணும், கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து ஒரு தலைவர் வரணும், அந்தியூர்லேருந்து ஒரு தலைவர் வரணும். அந்த மாதிரி வர மாதிரி தெரியல. வரவங்கள் எல்லாம் சுயநலம், வியாபாரம் அப்படிதான் இருக்காங்க. இதுதான் அந்த கால அரசியல், இந்த அரசியல். 2020 இந்தியா வல்லரசுன்னு சொன்னார் அப்துல் கலாம், அவர் செத்து போயிட்டார். இன்னைக்கு யாராவது ஒருத்தர் 2020 பற்றி பேசுறாங்களா? நான் கேட்கறது அரசியல்வாதி. எல்லாருமே 2019 பற்றி பேசுறாங்க. சிலர்கள் நாட்டை பற்றி சிந்திக்கல, தேர்தலை பற்றி சிந்திக்கிறாங்க.